Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்று ஜூலை 28, அடுத்த மாதம் ஆகஸ்ட் 28 அப்போ நீ எக்ஸாமே முடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்துக்கு எல்லாருமே எஸ்ஐ தேர்வுகளை எழுதி முடிச்சுட்டு அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ இறுதி கட்டத்தை நோக்கி போகும்போது நம்ம செக் லிஸ்ட் எல்லாத்தையுமே செக் பண்ணணும்ல. எப்படி ஊருக்கு போகும்போது அவசர அவசரமா இதெல்லாம் எடுத்து வச்சிருக்குமா, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்குமா, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்குமான்னு நம்ம செக் பண்ணிக்கிறோமோ, அதே மாதிரி தான் இப்போ நம்ம சப்ஜெக்ட்ஸ்க்கும் செக் லிஸ்ட் போட போறோம். ஸோ இது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே நம்ம கடைசியில் போடலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா COMMUNICATION SKILLS. உளவியல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல இங்கிலீஷ்க்கான Check List ரெடி பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீ இன்னைக்கு இப்போ வரையும் நீ வந்து இதுல எதனா மிஸ் பண்ணியிருந்தா பார்த்து வச்சுக்கோ. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியாது, இதை உட்காந்து இதை படிச்சியா இதை படிச்சியா எல்லாம் உன்னால கேட்க முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் குறைவு. இங்கிலீஷ்ல 5 மார்க் இருக்கு, டோட்டலா 5 மார்க்ஸ், 10 கொஸ்டின்ஸ் 5 மார்க்ஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த செக் லிஸ்ட் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்களான்றது உங்களுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. எங்க தரப்புல இருந்து நாங்களும் அதுக்கு வீடியோ போட்டிருக்கோமான்ற தகவலை வந்து உங்களுக்கு நாங்க ஷேர் பண்ணிடுறோம். இந்த செக் லிஸ்ட்டை எதை பேஸ் பண்ணி ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா based on your model question paper, அதாவது TNUSRB தரப்புல ரிலீஸ் பண்ண மாடல் கொஸ்டின் பேப்பரை பேஸ் பண்ணியும், அதே நேரத்தில் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2022 வெளிவந்த, அதாவது இதற்கு முந்தின பேட்ச் எழுதக்கூடிய அந்த கொஸ்டின் பேப்பரையும் பேஸ் பண்ணி என்னென்ன டாபிக்ஸ்ல இருந்து எல்லாம் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க, ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த செக் லிஸ்ட்டை ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதையெல்லாம் நீ இந்த நேரத்துக்கு படிச்சு முடிச்சிட்டியான்றதை செக் பண்ண வேண்டியதுதான் உன்னுடைய கடமை. ஓகேவா? ஸோ பார்த்துடலாமா ரெண்டு கொஸ்டின் பேப்பரையும் அனலைஸ் பண்ணி என்னத்தை செக் பண்ணிருக்கோம்னுட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நாலு முக்கியமான டாபிக். இந்த நாலு முக்கியமான டாபிக்கு நாங்கள் வீடியோவும் போட்டிருக்கோம். இதை நீ கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். ஏன்னா இந்த நாலு முக்கியமான டாபிக்ல இருந்துமே மாடல் கொஸ்டின் பேப்பர்லயும் கொஸ்டின் இருந்துச்சு, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லயும் கொஸ்டின் இருந்துச்சு. அப்படி என்னடா முக்கியமான டாபிக்னு பாத்தீங்கன்னா கண்டிஷனல் கிளாஸஸ். ஸோ கண்டிஷனல் கிளாஸஸ் சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம், if class. அந்த இஃப் கிளாஸ்க்கான வீடியோ நாங்க ரெண்டு பார்ட்டாவே போட்டிருக்கோம். சாரி, ஒரே பார்ட்ல போட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரே பார்ட்ல இஃப் கிளாஸ்க்கான வீடியோ மொத்தமாவே புரிய வச்சிருக்கோம். So conditional classes one of the important question. Last time நம்மளுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல முதல் கேள்வியே இதை பேஸ் பண்ணி தான், அதனால அதுல தான் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கி வச்சிருக்கேன். So conditional classes model question பேப்பர்லயும் இருந்தது, மாடல் கொஸ்டின் பேப்பர்ல ரெண்டு கொஸ்டின் இருந்தது, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ஒரு கொஸ்டின் வந்துச்சு. Idioms and phrases. So idioms தனி, ஃப்ரேஸ் தனி. இதுல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடியம்ஸ் வந்து எப்படி வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல ஒரு கொஸ்டின் வச்சாங்களோ அதே மாதிரி என்ன எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஃப்ரேஸ் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்துச்சு, ஆனா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல வரல. ஆனா நம்ம இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃப்ரேஸ் வர்றதுக்கு. ஓகேவா? சோ அதனால படிச்சு வச்சுக்கோங்க. சோ இடியம்ஸ் ஃப்ரேசஸ் உன்னுடைய இரண்டாவது முக்கியமான ஒரு டாபிக். அடுத்தது ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ்.
இதுக்கு நான் 3 பார்ட்டே வீடியோ போட்டிருக்கேமா, தெல்ல தெளிவா உனக்கு புரியணுன்றதுனால பொறுமையாவே போட்டிருக்கோம். ஸோ இடியம்ஸ்க்குமே வீடியோ போட்டிருக்கேன், ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ்க்கும் கூட வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுவுமே போய் நல்லபடியா இந்த நேரத்துக்கு பார்க்கணும்னா பார்த்து வச்சுக்கோ. ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். ஆஸ் வெல் அஸ் உன்னுடைய மாடல்லையும் கேட்டிருந்தாங்க, ஒரிஜினல்லையுமே கேட்டிருந்தாங்க. Question tag one of the another very important topic இதுதான். இதுல வந்து பார்க்கறதுக்கு சிம்பிளான டாபிக், சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணனா அந்த மார்க் உனக்கு இல்லாம போயிடும். அந்த அரை மார்க் உனக்கு இல்லைன்னா நீ எத்தனை பேருக்கு பின்னாடி போவன்றது உனக்கே தெரியும். அதனால கொஸ்டின் டேக் தானே, ஈஸி தானே அப்படின்லாம் இருந்துடாத. கொஸ்டின் டேக் ஈஸிலாம் கிடையாது. சில நேரத்துல கொஸ்டின்ல ட்விஸ்ட் வச்சாங்கன்னா அங்க நம்ம என்ன ஆயிடுவோம், காலி ஆயிடுவோம். ஸோ அதனால உஷாரா அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேர்ட்ஸ் தரக்கூடிய மீனிங் உள்ள இதெல்லாம் என்னன்றதையும் பார்த்து வச்சுக்கோ. அப்பதான் நமக்கு அது புரியும். ஸோ இந்த 4 topics is very must important. அடுத்தது டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். இந்த டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் உன்னுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர், அதாவது இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க பாருங்க இந்த மூணு பேரும் உன்னுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்தாங்க, ஆனா ஒரிஜினல்ல இல்ல. இந்த மூணு பேருமே என்னது, மாடல் கொஸ்டின் பேப்பர்ல கொஸ்டினா இருந்தாங்க, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல இவங்க வரல. ஆனாலும் இவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல டிக்ளேர் பண்ணி ஒரிஜினல்ல கேட்கலன்னா மேபி அவங்க இந்த வருஷம் யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கு. ஸோ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் இதுக்குமே நாங்க வீடியோ போட்டுட்டோம். ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வீடியோ போட்டிருக்கோம், சிங்குலர் ப்ளூரல் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்கும் கூட. ஏன்னா இருக்கக்கூடிய அந்த முதல் நாள் வந்து டிஃபால்ட்டா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூணு அடுத்தது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப 4 + 3 7 மார்க் இதுல இருந்தே கூட நமக்கு வரலாம், சொல்ல கிடையாது. அடுத்தது லாஸ்ட் பார்ட் ஆஃப் ஸ்பீச், இந்த எட்டாவது டாபிக். லாஸ்ட்னா இது இல்ல, இன்னும் இருக்கு, நான் சொல்லிடுறேன். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இருக்கு இந்த ஸ்லைட்ல, இது லாஸ்ட். இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பொறுத்தவரையும் உனக்கு எதை வேணா பேஸ் பண்ணி கேட்கலாம். லாஸ்ட் டைம் வந்து இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பேஸ் பண்ணி 3 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது மேட்ச் the ஃபாலோவிங்ல ஒன்னு கேட்டிருந்தாங்க, ப்ரிபோசிஷன் யூசேஜ் ஒன்னு கேட்டிருந்தாங்க, கன்ஜெக்ஷன் யூசேஜ் ஒன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இது இல்லவே இல்லை. பட் ஆனா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல என்ன ஆச்சு, நிறைய வைட்டேஜை பிடிச்சிச்சு. அதனால பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னா எதெல்லாம் பேஸ் பண்ணி உனக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும்னா, கன்ஜங்ஷனை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்கும், ப்ரீபோசிஷன்ஸை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்கும், அட்வர்ப் ஆர் அட்ஜெக்டிவ் இது மாதிரி எதனா ஒருத்த பேஸ் பண்ணி இந்த நாலுத்துல எதையாச்சும் ஒருத்த பேஸ் பண்ணி என்ன இருக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். பெரும்பாலும் நவுன் அண்ட் வேர்ப் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா நவுன் அண்ட் வேர்ப் எல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும், இது வினைச்சொல் இது பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ கேட்கறதா இருந்தா இந்த conjunction, preposition, adverb and adjective கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சுமே ஒரு இம்பார்ட்டன்ட். இதுக்குமே நாங்கள் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், போய் பாருங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது கடைசி, ஓகேவா? ஸோ இவங்க எல்லாருமே உன்னுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்லயும் இல்ல, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லயும் இல்ல. ஆனாலுமே இவங்க இங்கிலீஷ் கிராமர்லன்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் தான், மேபி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இவர் மட்டும் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல வந்தார் லாஸ்ட் டைம்.
ஹோமோஃபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் இருக்காங்கல்ல, இதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் லாஸ்ட் இருக்க 3 பேர் சொல்றேன். இவங்க மாடல்லையும் இல்ல, ஒரிஜினல்லையும் இல்ல. ஆனா ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ல எடுத்து பார்க்கும்பொழுது அதுல இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ல என்ன இருக்காங்க? இங்கிலீஷ் பார்ட்ல இவங்க எல்லாம் கொஸ்டினா வந்திருக்காங்க. அப்ப இவங்களுமே அடுத்து வரக்கூடிய இந்த தேர்வுகள்ல நான் கிராமர் தான் சொல்லியிருக்கேன், இத்தான் கேட்பேன் இத்தான் கேட்க கூடாதுன்னு ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதை கூட கேட்கறதுக்கு என்ன இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஹோமோஃபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் இது வந்து என்ன, ஒரே ஸ்பெல்லிங் அல்லது ஒரே மாதிரி சவுண்டை உடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹோமோஃபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் வந்து கண்டிப்பா நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. இந்த லாஸ்ட் மூணுத்துக்கு தாங்க நாங்கள் வீடியோவே போடல. ஆனால் அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிராமர் தான். ப்ரிஃபிக்ஸ்னா முன்னாடி ஒரு வார்த்தையை இணைக்கிறது, ஓகேவா? அன்யூஷுவல், யூஷுவல்ன்றதுக்கு முன்னாடி ப்ரியரா ஒரு வார்த்தை இணைச்சுன்னா அது ப்ரிஃபிக்ஸ். சஃபிக்ஸ்னா பின்னாடி ஒரு வார்த்தை இணைக்கிறது. ரிலையபிள், அதுக்கு ஜட்ஜ்மெண்டல், அப்படி பின்னாடி ஒரு வார்த்தையை புதுசா இணைக்கிறது வந்து என்னதுன்னு பாத்தீங்கன்னா சஃபிக்ஸ். முன்னாடி இணைக்கிறது வந்து ப்ரிஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்ன்றது அதுதான். சோ இன்ஃபினிட்டிவ் ஜெரண்ட், ஓகேவா? சோ டூ போட்டு எழுதுனா இன்ஃபினிட்டிவ், ஐஎன்ஜி போட்டு எழுதுனா ஜெரண்ட். இதெல்லாம் சொல்லிடுவீங்க. இது ஈஸி தான்மா, ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. அழகா பார்த்தா என்ன பண்ணிடலாம், புரிஞ்சுக்கிட்டு போடலாம். ஒரு வர்புக்கு முன்னாடி நீ டூ போட்டு எழுதுனா அது இன்ஃபினிட்டிவ், அதே வர்புக்கு அப்புறமா ஐஎன்ஜி போட்டு எழுதுனா அது ஜெரண்ட். அடுத்தது அப்ரிவேஷன்ஸ், ஒரு வார்த்தையினுடைய விரிவாக்கம். அதாவது வந்து ஒரு ஏடிஎம்னு கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டட் டெய்லர் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லக்கூடிய அந்த ஒரு விரிவாக்கம் கூட என்ன பண்ணலாம், உனக்கு கொஸ்டினா கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கு. ஸோ இந்த 12 டாபிக்கை நீ இன்னும் பார்க்கலன்னா பார்த்து வச்சுக்கோ. இதுதான் உன்னோட இங்கிலீஷ்க்கான செக் லிஸ்ட். ஸோ இதே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ்க்கு வேணும்னா நாங்கள் இதெல்லாம் படிச்சு முடிச்சிருக்கீங்களான்னு ஒரு செக் லிஸ்ட் போடுறோம். ஸோ அதெல்லாம் நீ படிச்சிருக்கியான்றதை செக் பண்ணிக்கோ, ஓகேவா? ஸோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுறியா? So conditional classes, if clause இருக்கணும், idioms and phrases, active voice, passive voice, question tag, இது நாலுமே இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டேன். அடுத்தது degrees of comparison, relative pronoun, singular, plural, parts of speechல எதெல்லாம் முக்கியம், conjunction, preposition, adverb and adjective, and then last homophone, homonyms. அதுக்கு கீழே வந்து பார்க்கும்போது infinitive, gerund, prefix and suffixes, last abbreviations. இதெல்லாமே நீங்க படிச்சு வச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு இங்கிலீஷ்க்கான செக் லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ மேற்கொண்டு சில வீடியோஸ்க்கும் எடுத்துட்டு வரேன். Thank you.